Sangiliyan பார்வையாளருக்கு வணக்கம். எனது இந்த சேனலுக்கு முதல் தடவையாக வருபவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தி பார்வையிடவும். உங்கள் பேராதரவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
இந்தியா ரஷ்யாவிடமிருந்து டன் நாப்தா இறக்குமதி செய்வதற்கான ஒப்புதலை வழங்கியுள்ளது. இது தற்போது சந்தையில் உள்ள தற்காலிக தடைகளை மீறும் செயலாக உள்ளது. இந்த ஒப்பந்தமானது வெறும் வணிக ஒப்பந்தமின்றி எல்லைகள் தாண்டிய உறவுக்கு மேலும் வலு சேர்க்கின்றது. அது மட்டுமின்றி அமெரிக்காவின் கவனத்தையும் பெறுகின்றது. காரணம், இந்தியா ரஷ்யாவுக்கு இடையே உள்ள உறவு மேலும் இறுக்கமடைவதால் இந்த உறவை அமெரிக்கா உற்று நோக்குகின்றது. இது அரசியலுக்கு அப்பால் ஒரு நிலையை தாண்டியுள்ளது. இந்த ஒப்பந்தமானது அமெரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் நாப்தா இறக்குமதியானது இந்தியாவின் முக்கியமான ஆயுதமாக மாறியுள்ளது. இது எண்ணெய் மற்றும் இரசாயன உற்பத்திக்காக பயன்படுகின்றது. இந்தியாவின் எரிபொருள் உற்பத்தியில் நாப்தா முக்கிய பங்கு வகிக்கின்றது. இது அன்றாட பாவனை பொருட்களில் இருந்து விண்வெளி தொழில்நுட்பம் வரை பல்வேறு பயன்பாட்டுக்கு உதவுகின்றது. இந்த ஒப்பந்தமானது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு மேலும் வலு சேர்க்கின்றது. இந்தியாவுக்கு ரஷ்யா வழங்கிய இந்த சிறப்பு சலுகையால் உள்நாட்டு பிரச்சனைகளை சமாளிக்க பெரும் உதவியாக உள்ளது. தற்போது இந்தியா உலகின் மூன்றாவது கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடாக உருவெடுத்துள்ளது. இதனால் இந்தியாவுக்கு கூடுதலான பாதுகாப்பும் அதிகரித்துள்ளது. இதற்கு காரணம் இந்தியாவின் கடந்த கால வளர்ச்சியில் உலகளவில் நல்ல நட்புகளை உருவாக்கியதே காரணம். குறிப்பாக இந்திய ரஷ்யா மற்றும் இஸ்ரேலுடனான நட்பை எடுத்துக்கொள்ளலாம். இந்தியா ரஷ்யாவுடன் வர்த்தக ரீதியில் வலுப்பெற சிறந்த முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. ஆனால் ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்காவுடன் சமநிலையான உறவை வளர்ப்பது அவசியமாகிறது. இந்தியா ரஷ்யாவுடனான உறவு வர்த்த ரீதியாகவே இருந்து வருகின்றது. இந்த உறவானது நீண்ட காலமாகவே இருந்து வருகின்றது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியா எப்பொழுதும் ரஷ்யாவை தேர்வு செய்வதை உறுதிப்படுத்துகின்றது. நன்றி, வணக்கம்.